வணக்கம். ட்ரிபிள் அகாடமி ஜோதிடாஸ்பதி ராஜன் நாம் பார்க்கிற தலைப்பு கடன் சுமையா, ஜோதிடப்படி தீர்வு என்ன? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. முதலோட பதிவுள்ள வரிசையாக வரும், பார்த்து பயனெல்லாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. 1 year diploma in astrology, அதோடு சேர்ந்து 1 year diploma in acupuncture, basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள், பிரபஞ்சம் அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் படித்து பயனடலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். கடன் சுமையா, ஜோதிடப்படி தீர்வு என்ன? வாழ்க்கை முழுவதும் கடன் சுமை, எதிரிகள் தொல்லை, வாழ்க்கை முழுக்க ஆரோக்கிய குறைபாடு மற்றும் அதனால் ஏற்படும் மருத்துவ செலவுகள் போன்ற பலன்கள் இன்றைய காலத்தில் பலரை துன்பத்திற்கு உள்ளாக்குகிறது. இது போன்ற பலன்கள் ஏன் ஏற்படுகிறது? அதற்கான அடிப்படை காரணம்தான் என்ன? வாங்க பார்க்கலாம். ஜோதிட ரீதியாக கடன் தொல்லை, நோய், எதிரி போன்ற பிரச்சனைகளுக்கு லக்னத்திலிருந்து ஆறாம் இடத்திற்கு உரிய அதிபதியின் நிலையை பொறுத்து ஜோதிடர்கள் பலன் சொல்கின்றனர். அதாவது மேஷம் ராசிக்கு ஆறாம் அதிபதி புதன், ரிஷபத்திற்கு ஆறாம் அதிபதி சுக்கிரன், மிதுனத்திற்கு ஆறாம் அதிபதி செவ்வாய், கடகத்திற்கு ஆறாம் அதிபதி குரு, சிம்மத்திற்கு ஆறாம் அதிபதி சனி, கன்னிக்கு ஆறாம் அதிபதி சனி, துலாமுக்கு ஆறாம் அதிபதி குரு, விருச்சிகத்திற்கு ஆறாம் அதிபதி செவ்வாய், தனுசுக்கு ஆறாம் அதிபதி சுக்கிரன், மகரத்திற்கு ஆறாம் அதிபதி புதன், கும்பத்திற்கு ஆறாம் அதிபதி சந்திரன், மீனத்திற்கு ஆறாம் அதிபதி சூரியன். ஆறாம் அதிபதிகள் ஒரு ஜாதகத்தில் எங்கு இருந்தாலும் அந்த ஸ்தானத்தை கெடுத்து விடுவார்கள். பொதுவாக ஜாதகத்தில் 6, 8, 12 ஆகிய இடங்கள் துர்ஸ்தானங்கள் என்று அழைக்கிறார்கள். இந்த அதிபதிகள் ஒருவரின் ஜாதக கட்டத்தில் எந்த இடத்தில் அமர்ந்து இருந்தாலும் நல்ல பலன்களை அளிக்க மாட்டார்கள். ஆறாம் இடத்தில் எந்த கிரகம் இருக்கிறதோ அது சம்பந்தப்பட்ட அந்த காரகம் சம்பந்தப்பட்ட நோய், கடன், எதிரி தொல்லை அவர்களுக்கு வரும். லக்கணத்திலிருந்து ஆறாம் இடம் என்பதால் முற்பாதி வாழ்க்கையில் அந்த கிரகம் காரகம் சம்பந்தமான நோய், கடன், எதிரி தொல்லை இருக்கும். சந்திரனிலிருந்து ஆறாம் இடம் எந்த கிரகம் இருக்கிறதோ அது பிற்பாதி வாழ்க்கையில் அது சம்பந்தப்பட்ட அந்த காரகம் சம்பந்தப்பட்ட கிரகத்தின் காரகம் சம்பந்தப்பட்ட நோய், கடன், எதிரி தொல்லை வரும். சரி, அதிலிருந்து மீள்வதற்கு அதுக்கு என்ன பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த ஆறாம் அதிபதி லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியோ என்பது முற்பாதி வாழ்க்கை, சந்திரன் என்பது பிற்பாதி வாழ்க்கை சொல்ல இல்லையா? லக்ன ஆறாம் அதிபதி சூரியனாக இருந்தால் அதிகாலை எழுந்தவுடன் ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் செய்து சூரிய நமஸ்காரம் செய்தல் வேண்டும். ஆறாம் அதிபதி சந்திரனாக இருந்தால் பௌர்ணமி தினம் நெய் தீபம் ஏற்றி லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் செய்தல் வேண்டும். செவ்வாய் ஆறாம் அதிபதியாக இருந்தால் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை நெய் தீபம் ஏற்றி வழிபடல் உத்தமம். புதன் ஆறாம் அதிபதியாக இருந்தால் புதன்கிழமை விஷ்ணு சகஸ்ரநாமம் பெருமாள் வழிபாடு உத்தமம். குரு ஆறாம் அதிபதியாக இருந்தால் மகான்கள் சித்தர்கள் வழிபாடு அவசியம். சுக்கிரன் ஆறாம் அதிபதியாக இருந்தால் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடு நல்லது. சனி ஆறாம் அதிபதியாக இருந்தால் கோவில் விளக்குகளுக்கு நல்லெண்ணெய் தீபம் வாங்கி கொடுப்பது நலம் பயக்கும். தங்கள் ஜாதகங்களில் அவரவருக்கு ஆறாம் இடத்தில் எந்த கிரகங்கள் அமர்ந்துள்ளது என்பதை தெரிந்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி அதற்குரிய எளிமையான இந்த பரிகாரங்களை செய்து கொண்டு வாழ்வியலில் ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.